வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மணலி எக்ஸ்பிரஸ் சாலையில் சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டும். நான்காவது வார்டு ஜோதிநகர் பகுதி சபை கூட்டத்தில் தீர்மானம். பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் நான்காவது வார்டு ஜோதி நகரில் பகுதி சபை கூட்டம் ஏழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பகுதி சபை குழு உறுப்பினர் முரளி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் ஜோதிநகர் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு மற்றும் பத்து ஆகிய தெருக்களில் தார் சாலைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கு மாநகராட்சிக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் நன்றி. அதே சமயம் இச்சாலைகளில் மூன்று, ஏழு, எட்டு சாலைகள் மணலி எக்ஸ்பிரஸ் சாலையுடன் இணைக்கப்படாமல் உள்ளதால் முழுமையடையாமல் உள்ளது. எனவே அவைகளை முழுமையாக அமைக்க வேண்டும். எட்டாவது தெருவில் ஒரு பகுதி சாலை அமைக்கப்படாமல் விடுபட்டுள்ளது. அதை முழுமையாக அமைக்க வேண்டும். மேலும் பத்தாவது தெருவும் முழுமையாக அமைக்கப்பட வேண்டும். கடந்த மிக்ஜாம் புயல் மழையால் பாதித்த போது மாமன்ற உறுப்பினர் பல நிவாரணப் பொருட்களை வீடு வீடாக கொண்டு வந்து கொடுத்தது பாராட்டுக்குரியது. CPCL நிறுவன கழிவு எண்ணெயால் பாதித்த ஆயிரத்தி இருநூத்தி எண்பது குடும்பங்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு நிவாரணம் பெற்றுக் கொடுத்ததற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதில் முப்பது பேர் விடுபட்டுள்ளது. அவர்களுக்கும் அந்நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும். மணலி எக்ஸ்பிரஸ் நெடுஞ்சாலை எர்ணாவூர் மேம்பாலம் முதல் சத்தியமூர்த்தி நகர் வரை சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் இடைவெளியின்றி சாலையில் மைய தடுப்பு அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் போக்குவரத்தில் எதிர் திசையில் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. சர்வீஸ் சாலையும் இல்லை. எனவே ஜோதிநகர் பேருந்து நிறுத்தம் அருகில் சாலையின் குறுக்கே இடைவெளி அமைத்து போக்குவரத்து காவலர் நியமித்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும். சர்வீஸ் சாலையும் ஏற்படுத்தி தர வேண்டும். முல்லை நகர் அருகே போக்குவரத்தை முறைப்படுத்த ரவுண்டானா அமைக்க வேண்டும் என்று ஜோதிநகர் நலசங்க தலைவர் உதயகுமார் தீர்மானங்களை முன்மொழிந்து பேசினார். டி எஸ் கோபால் நகருக்கு பாதாள சாக்கடை இணைப்பு இல்லை. பாதாள சாக்கடை அமைக்க வேண்டும். பாதாள சாக்கடை குடிநீர் இணைப்பு கொடுக்க கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதை குறைக்க வேண்டும். சொத்து வரியை செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டால் அதற்கு தண்ட வரி கூடுதலாக ஒரு சதவீதம் விதிக்கப்படுகிறது. அது ரத்து செய்ய வேண்டும். கோயில் நிலங்கள் மற்றும் அரசு நிலங்களில் குடியிருப்போருக்கு பட்டா வழங்க வேண்டும். பட்டா பெயர் மாற்றம் செய்ய காலதாமதமின்றி மாற்ற வேண்டும். தெருக்களில் குப்பை எடுப்பவர்கள் சரியாக வருவதில்லை, முறைப்படுத்த வேண்டும். கொசுக்கள் தொல்லை அதிகமாக உள்ளது, அதனை ஒழிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் பொதுமக்கள் சார்பாக முன்வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறை ஆய்வாளர் கார்த்திக் கொசு மருந்து தெளிப்பதை முறைப்படுத்தப்படும் என்றார். உதவி பொறியாளர் அன்னலட்சுமி சாலைகளை முழுமைப்படுத்துவதற்கான பணிகள் நடைபெறுகிறது என்றார். இறுதியாக தீர்மானங்களை தொகுத்து பேசிய மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன், மக்கள் முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் தீர்மானமாக நிறைவேற்ற உரிய துறைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதே சமயம் கடந்த காலங்களில் மழை காலத்தில் பல நாட்கள் தண்ணீர் தேங்கி நிற்கும். தற்போது வந்த வெள்ளத்தின் போது ஒரே நாளில் தண்ணீர் வடிந்து விட்டது. பல சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. வரி உயர்வு, தண்ட வரி தற்போது உலகமய கொள்கையால் ஒன்றிய அரசு நிலைப்பாட்டால் ஏற்பட்டது. நான் அரசியல் பேச விரும்பவில்லை, ஆனால் உண்மை மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக கூறுகிறேன். அரசு எடுக்கும் கொள்கை முடிவுகளை நாம் மாற்ற முடியாது. ஆனாலும் அரசின் கவனத்திற்கு சொத்து வரி காலதாமதத்திற்கு போடப்படும் ஒரு சத தண்ட வரியை ரத்து செய்ய கோரியும் தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு அனுப்புவோம் என்று பேசினார். இக்கூட்டத்தில் ஜோதிநகர் தலைவர் உதயகுமார், செயலாளர் மோனி, டி எஸ் கோபால் நகர் நல நிர்வாகிகள் மோகன சுந்தரம், செல்லத்துரை, மார்க்சிஸ்ட் கட்சி பகுதி செயலாளர் கதிர்வேலு, பகுதிக்குழு உறுப்பினர்கள் வெங்கட்டையா, ஆ அலமேலு ஆகியோர் பங்கேற்றனர்.